சக்திபேதம் அல்லது திரிபுரை அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இன்னைக்கு பார்க்குறோம் திரிபுரையினுடைய இருப்பிடம் எதுனா ஆன்மலாபம் தேடக்கூடிய யோகியருடைய உச்சந்தலையில் மலரக்கூடிய அந்த சகசரதள மலரில் அவள் இருப்பிடமாக கொண்டு குண்டலினி ஆற்றல் மூலாதாரத்திலிருந்து நீண்டு வளர்ந்து உச்சந்தலை செல்லக்கூடிய ஒரு அருள்நிலை உச்சாரணம் பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும் நம்மளுடைய மனம் புத்தி சுத்தம் அந்தபரணம் அனைத்தும் தூயதாகும் இந்த உலகத்துல உண்டான எல்லா பெயர் முகல் எல்லாத்தையும் நாம் அனுபவிக்கலாம் அணுக்களை மாற்றி அனுமைச்சு இந்த ஆரமியடி மாலிப்பு நம்மகிட்ட இருக்கிறத மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை வந்து இந்த ஸ்ட்ரிம் ஃபுல் கூடிய அந்த பந்து அந்த சொற்களுக்கு அது இருக்கே நீர்கணி சக்கரம் நேர்கரு வண்ணங்கள் பாரணியும் முன் ஸ்ரீ ஈராக தாரணியும் புகழ் தையல் நல்லா தண்ணி காரணியும் புலும் பொழில் கண்டுகொள்ளீரே இந்த மந்திரங்கள் நமக்கு எல்லா விதமான அருள்நிலையும் பெற்றுக்கிறோம் வேதம் அல்லது திரிபுரை அப்படிங்கக்கூடிய தலைப்பில் இன்னைக்கு பார்க்குறோம் நம்ம உலகத்தில் பூக்கிற இடம் பார்த்திங்கன்னா சேற்றினில் செந்தாமரை முளைத்தவாறுன்னு ஒரு பணம் மொழி சொல்லியிருக்கிறாங்க இந்த திரிபுரையினுடைய இருப்பிடம் எதுனா ஆன்மலாபம் தேடக்கூடிய யோகியருடைய உச்சந்தலையில் மலரக்கூடிய அந்த சகசரதள மலரில் அவள் இருப்பிடமாக கொண்டு வாழ்கிறான் அதில் வந்து சேர் கிடையாது சகதி கிடையாது தண்ணீர் கிடையாது எதுவும் கிடையாது உணர்வனும் நீர் அட்டி அப்படின்னு சொல்லி சொல்வார் அப்பர் சுவாமிகள் அந்த உணர்வனும் நீர் அட்டி அந்த உணர்வு நிலையில் குண்டலினி ஆற்றல் சித்திர நாடி வழியாக மேலே சென்று சகசிர தளத்தில் மலரக்கூடிய ஒரு அருள் அற்புதத்தை துன்றிய நற்சுத்த தாமரை சுத்தையே அப்படிங்கிறார் நல்ல சுத்தமான தாமரை சுத்த தாமரையாக மலரக்கூடிய இடத்தில் அந்த திரிபுறையினுடைய இருப்பிடம் இருக்கிறது அதன் நின்ற திருபுரை நீளும் புராதனி எந்த உயிரெல்லாம் யோகநிலை பயில் பயிற்சி பெற்றோ அந்த உயிருக்கு நீண்ட சக்தியாக அதாவது குண்டலினி ஆற்றல் மூலாதாரத்திலிருந்து நீண்டு வளர்ந்து உச்சந்தலை செல்லக்கூடிய ஒரு அருள்நிலையை சொல்லும்போது நின்ற திருபுரை நீளும் புராதனி குன்றலில் மோகினி மாதிருக்கும் சிகை அவள் குன்றல் இல் மோகினி அவள் வந்து எப்படி இருக்கிறா அப்படின்னா இளமை மாறாது அப்படியே இருக்கிறா அப்படின்னா பராசக்தி இளமை மாறாத அப்படி இருக்கிறான்னா அவள் அப்படி ஒரு ஒரு போற்றியாக அவளுக்கு அப்படின்னா எப்போ அதாவது உலகமெல்லாம் ஈன்ற பின்னும் கன்னியன மறைபேசும் அப்படின்னு சொல்லுவார் குமரகுருக்குற சுவாமிகள் உலகமெல்லாம் ஈன்ற பிறகும் அவள் கன்னியாக உள்ளாள்னு சொன்னால் அவளுக்கு தனியாக வந்து இளமையாக இருக்கிறாள் குன்றல் இல்லாதவள் அதாவது குறைவில்லாத இளமையோடு உள்ளவள் அப்படின்னு சொல்லுவானேன்னா அவளுடைய அருள் வந்து இன்னாருக்கு சுரந்து கொடுத்தது இன்னாருக்கு சுரந்து கொடுக்கல இந்த சுரந்து கொடுத்த அருள் மூலமாக இவங்களுக்கு வந்து அருள் குறைஞ்சிருச்சு அதாவது எத் ஒரு குடம் நிறைய தண்ணி இருக்குன்னா தண்ணியிலேருந்து ஒரு செம்பு தண்ணியை குறஞ்ச கோதிட்டோன்னா அந்த சொம்பு அந்த குடத்தில் வந்து ஒரு செம்பு தண்ணி குறைஞ்சி அதில் காற்று தான் இருக்கும் அந்த ஒரு குடம் தண்ணிக்கு பதிலாக ஒரு செம்பு தண்ணி குறைஞ்சிருக்கும் அப்படி இல்லை இறைவன்கிட்டேருந்து எந்த அடியவர்கள் வந்து போனானாலும் அவங்ககிட்ட இருந்து அருள் கொல்லவத்தை அவர்கள் எவ்வாறு பெற்றுக்கொண்ட போதிலும் அது குறைவிலா நிறைவு கோதிலா அமுது ஈரிலா கொழும் சுடற் குன்று அப்படி மாதிரி அது தளர்த்து தளர்த்து வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியதுனால குன்றலில் மோகினி மாதிருக்கும் சிகை அவளுடைய இருப்பிடம் எது மாது இருக்கும் சிகை அவள் எல்லா யோகியர்களுடைய உச்சந்தலையிலும் அருள் அனுபவமாக விற்றியிருக்கிறாள் மாதி இருக்கும் சிகை சிகைங்கிறது உச்சந்தலையில் அவள் இரு இருப்பிடமாக கொண்டிருக்கிறாள் நன்று அரி கண்டிகை நாற்காற் கரீடனி கரீடனின்னா ஆகர்ஷண சக்தியை உள்வாங்கிக் கொள்ளும் திறமையை யாரெல்லாம் அந்த யோகா அனுபவம் பெறுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஆகர்ஷண சக்தியை இழுத்து கொள்ளக்கூடிய அதாவது பிரண்ட நாயகனுடைய அருள்வல்லவம் முழுவதையும் இழுத்து கொள்ளக்கூடிய சக்தியாக அவள் அவர்களுடைய நெஞ்ச தாமரையில் இருக்கிறாள் அதனால் நன்றரு கண்டிகை கண்டிகைனா ஆரம் போட்டுருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் கண்டிகைங்கிறது ஆரத்தோடைய இன்னொரு அதாவது மாலை முத்தாரம் அப்படி வெவ்வேறு பேர் சொல்கிறோம்ல அதில் கண்டிகைங்கிறது ஒரு பெயர் அந்த போட்டிருக்கக்கூடிய அந்த முத்தாரம் போட்டிருக்கக்கூடிய மார்பிள் அதாவது அநாகத சக்கரத்தின் மேல் நின்று விளங்கி அவள் அறிவை மேம்படச் செய்து அந்த அறிவு வளர்ச்சி சகசரதளம் போய் அகண்ட விஸ்வமாக பரிணமிக்கக்கூடிய அளவிற்கு போகிறது நன்றறி கண்டிகை நாற்கால் கரீடனி எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய ஆகர்ஷணத்தை இழுத்து வரக்கூடிய தன்மையாக ஆகர்ஷணம் மூலமாக அந்த வசீகரத்து இந்த அருள்வல்லபத்தை இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தியாக விளங்குகிறாள் துன்றிய நற்சுத்த தாமரை சுத்தை இவள் சகசர தளத்தில் சுத்த தாமரையாக அதன் மேல் ஆவாகனம் பண்ணி வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார் சுத்த வம்பாரத்தனத்தி சுகோதயல் சுகோதையள் வத்துவ மாயா மாயாலும் மா சக்தி மாபரை வத்துவ மாயாலும் மா சக்தி மாபரை அத்தகையான மனோரணி தானுமாய் வைத்த அக்கோலம் மதி அவள் ஆகுமேன் இந்த கோலத்தை நான் அவளுடைய கோலம் உங்களுக்கு அவள் எப்படி இருப்பானோ நான் உங்களுக்கு வரும் வர்ணனை பண்ணி சொல்கிறேன் அவளுடைய திருக்கோலம் நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு மனக்கற்பனையில் போட்டு பாருங்க அப்படின்னு அவருக்கு சொல்கிறார் வைத்த கோலம் மதி அவள் ஆகுமே அவள் தானே தானாயாக போதமெல்லாம் கடந்து நின்ற போதமாக மதியாக அவள் விளங்குகின்றாள் அவள் வந்து சுத்த வம்பாரத்தனத்தின் அதாவது மார்பு மார்பில் கச்சை அணி மார்போடு கூட அவள் வம்பாரத் அவள் இளமையான தோற்றப்பொழிவோடு இருக்கிறாள் அப்படிங்கிறாரு இது என்னன்னா எந்த உயிர்கள்லாம் போக சக்தியை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றதோ அந்த உயிர்களுக்கு போகத்தை அருளும் தாயாக அவள் இருக்கிறாள் உலகியல் இன்பத்தை நுகரக்கூடிய சக்தியாக அவள் இருக்கிறாள் அதாவது சுத்த வம்பார தனத்தி சுகோதையல் எந்த உயிர் ஞானத்தை விரும்பி நிரந்தரமான இன்பம் எங்களுக்கு இந்த உலகியல் இச்சைகள் வந்து வரம் போகும் அது ஒரு காலகட்டத்தில் தான் அனுபவிக்க முடியும் ஒரு காலகட்டம் அனுபவிக்க முடியாது அது மாதிரி எந்த உயிர் நினைக்கிறதோ அந்த உயிருக்கு அவள் வந்து ஆக்கபூர்வமான சக்தியாக இருந்து சுக உதயமாகக்கூடிய இடத்தில் சகசரதள தாமரையில் நின்று சுகத்தை உதய என்றும் உதயமாயிக்கொண்டே இருந்து என்றும் நிரந்தரமான அருள் அனுபவத்தை தந்து கொண்டிருக்கிறாள் வத்துவ மாயாளும் மா சக்தி மாபார மாபரை இவன் வந்து ஜீவர்கள் பொருள் அல்லவற்றை பொருளாக கொண்டிருக்கிறார்கள் ஜீவர்கள் வந்து இந்த மருளானா மானப்பிறப்பு பிறப்பு மானா பிறப்பு அப்படிம்பார் வள்ளுவர் வந்து பொருள் அல்லவற்றை பொருளாக எண்ணுதது இந்த மருளுடைய மனதினுடைய தன்மை அது வந்து மீண்டும் பிறவிக்கு விடக்கூடியது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார் அப்படி மாதிரி பொருள் அல்லவற்றை பொருளாக கொள்ளக்கூடிய ஜீவர்கள் ஏதோ ஒரு பிறவியில் செய்த புண்ணிய பலனால் இப்படி மாதிரி திரிபுரை சக்திபேதம் அப்படிங்கக்கூடியது நம் உடலுக்குள் கண்டுகொள்ள முடியும் அவளுடைய இருப்பிடம் உச்சந்தலை அதற்கு மேலான அனுபவத்தையும் அவளே நல்குவாள் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் நம்ம போய் அவளை சரணடைஞ்சோன்னா அந்த அத் வத்துவம் ஆயாலும் மாசக்தி மாபரை அவள் அந்த உயிரை பொருள் அல்லாத பொருள் அல்லாத உயிர்களை கூட பொருளாக்கி செய்து இந்த மாபெரும் பொருளாகிய தன்னையே கொடுத்து இந்த அருள் அனுபவங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியவள் அது வத்துவம் மாயாலும் மா சக்தி மாபரை அப்படின்னு சொல்கிறாரு பொருளாக கொண்டு ஜீவர்களை ஆ ஆட்கொள்வதற்கு வத்துவம் அப்படின்னு சொல்கிறது வத்துவம் மாயாலும் மா சக்தி மாபறை அத்தகையான மனோரணி மன ஆரணி அப்படின்னா மனமாகிய காட்டில் வசிக்கக்கூடிய அவள் மனோரஞ்சிதமாக அவள் விரும்புகிறாள் மனதுக்கு அந்த ஆரணி அந்த காட்டுக்குள்ளே வசித்து அவள் அதுக்கு மேலான இன்பத்தை தருகின்றாள் அத்தகையான மனோரணி தானுமாய் வைத்த அக்கோலம் மதியவளாகுமே இதுதான் அவளுடைய திருக்கோலை உங்களுடைய உச்சந்தலையில் அவள் சகசர தளத்தில் வீற்றிருக்கிறாள் அதுக்கு மேலே வந்து பொருள் இல்லாத உயிர்களை கூட எதற்கும் தகுதி இல்லாத உயிர்களை கூட தகுதிப்படுத்தி அவள் வந்து மேலான தவத்தை செய்கின்றாள் அப்ப தகுதி இல்லாதவர்களையும் தகுதிப்படுத்தும் வல்லமை உடையவள் அவள் சுத்த வம்பார தனத்தி சுகோதையள் வத்துவ மாயாளும் மா சக்தி மாபரை அத்தகையான மனோரணி தானுமாய் அந்த மனமாகிய காட்டிற்குள் அவள் வசிக்கக்கூடியவளாக இருக்கிறாள் வைத்தா கோலம் மதி அவளாகுமே இதுதான் அவளுடைய கோலம் நீங்கள் அந்த ஞானசூர்வியான அவளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்போ மதி அவள் அப்படின்னு சொன்னால் சந்திரமண்டல தேவியாக விளங்கக்கூடியவளும் அவள் தான் நம்மளுடைய மதியில் அறிவில் நின்று இந்த ஞானத்தை போதிக்கக்கூடியவளும் அவளே அப்படின்னு சொல்கிறாரு அப்போ இந்த நம்மளுடைய மதியில் நின்று ஞானத்தை போதிக்கும் மா சக்தியாக விளங்குகின்றாள் உச்சந்திலையிலிருந்து ஞானத்தை கொடுக்கின்றாள் வம் பார தனத்தி கனத்த பாரமுடைய தன கொங்கையை உடையவளாக இருந்து உலகியல் போகத்தை ஜீவர்களுக்கு அருள்கின்றாள் அப்போ யுகத்துக்கும் அவ தான் த தலைவியாக இருக்கிறாள் பரத்துக்கும் அவ தான் தலைவியாக இருக்கிறாள் அந்த மாதிரி இருந்து அவள் தன்னுடைய அருள்நிலையை செய்கின்றாள் அப்படின்னு சொல்கிறார் அவளை அறியா அமரரும் இல்லை அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை அவளன்றி ஐவரால் ஆவது ஒன்றில்லை அவளன்றி ஊர்புகும் ஆறு அறியேனேன் இப்போ நான் நான் பராசக்தின்னு சொல்லி சொல்கிறேனே சிவம் வேற சக்தி வேற இல்லை சிவமும் சக்தியும் ஒன்றான ஒரு தன்மை தான் இருந்தானாலும் இவள் தான் ஆக்கபூர்வமான செயல்களுக்கு சிவம் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது அந்த மோன அனுபவத்திற்கு தலைவனாகவும் செயல்பாட்டிற்கு வரும்போது ஞான நிலைக்கு வரும்போது இந்த நிலையில் அவள் அவங்க செயல்படுபவர்களாகவும் இருக்கிறாள் அதனால் அவளை அறியா அமரரும் இல்லை தேவாதி தேவர்களாக இருந்தானாலும் இவளை தெரிந்து தான் தலைவனை அழைய முடியும் அதனால் அவளை அறிய அமரரும் இல்லை அவளன்றி செய்யும் அருந்தவும் இல்லை அப்போ இவள் வந்து அறிவுக்கு அறிவாக நின்று தேவர்களுக்கெல்லாம் இந்த நிலையை கொடுக்குறாள் அப்போ அவளன்றி அறிவார் இல்லை அதை தவிர அவளன்றி செய்யும் அருந்தவும் இல்லை கிரியை அப்படின்னு வரும்போது செய்யும் செயல்னு வரும்போது இவளை விட்டுட்டு நம்ம வேறு எந்த செயலும் செய்ய முடியாது நம்ம பேருக்கு பேரளவில் இந்த இது நம்ம வழக்கில் நம்ம நாட்டில் எல்லோரும் சகஜமாக சொல்லுவோம் உன்னால் முடியலையா சிவனேன்னு இரு அப்படிமா அப்போ முடியாத போது சிவனேன்னு இருக்கும்போதும் முடிந்தபோது சக்தியினுடைய துணையோடு செயல்படும் போதும் இது உலகத்தில் நமக்கு புகட்டுவதற்காக நம்ம முன்னோர்கள் வழக்கு சொல்லவே கொண்டாந்துருக்கிறாங்க அதனால் அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை நாம் செய்யும் செயல்களுக்கெல்லாம் கிரியே கிரியாசக்தியாக இருந்து அந்த செயல் ஊக்கத்தை தரக்கூடியவள் அவள் அவளன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை ஐந்துழில் செய்யும் ஆதரவும் இவளுடைய துணையின்றி எது செய்யலை ஏன்னா படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் ஐந்தொழிலும் அவரவர்களுக்கு உண்டான இயக்க சக்திகளோடு இருந்து தான் செயல்பட முடியுது இல்லைனா அவர்களும் தான் மூணாம் அமைதியில் இருப்பாங்க அதனால் அவளன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை அவளின்றி ஊர் புகுமாறு இதெல்லாம் உலகியெல்லாம் ஐந்தொழிலுக்கு சொன்னார் ஞானத்துக்கு சொன்னார் அப்புறம் அருந்தவம் செயல்பாட்டுக்கு சொன்னார் செய்யும் செயலில் யாரெல்லாம் முயற்சி மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு சொன்னார் அதை விட்டுட்டு நீ வந்து வீடு பேர் பெறணும் அப்படின்னு நீ விரும்பினாலும் அவளின்றி வீடு பேர் அழிக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறாள் வீடு பேரும் அவளால் மட்டுமே நடக்கக்கூடியது அப்படின்னார் அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பர் அறிவார் அறிவுருவாம் அவள் என்பர் அறிவார் கருமம் அவள் இச்சை என்பர் அறிவார் பரணும் அவள் இடம்தானே இப்போ அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பர் இப்போ மோனத்தவத்தில் வீற்றிருக்கக்கூடியவங்க உண்மனாதேவிங்கக்கூடிய அந்த பறையை அடைந்து அவளுடைய திருவடியை சரணம் புகுந்தால் அவள் தன் தலைவனோடு நம்மை சேர்த்து விடுவாள் அப்போ ஆனந்தம்ங்கிறது பறையோடைய ஒன்றியிருப்பது ஆனந்தம்ங்கிறது ஒரு சாரார் அந்த ஞான நிலையை வேண்டுபவர்களுடைய கருத்து அறிவார் அறிவுருவாம் அவள் என்பர் அறிவு நிலையில் நின்று வாத பிரிதிவாதம் கலைமகளாக கலைமகள் சக்தியாக இருந்து வாதம் பிரிதிவாதம் என்னென்ன தர்க்கம் குதர்க்கம் என்னென்ன பேசணாலும் அறிவுக்கு இலக்கணமாக இருந்து அவர்கள் புத்தியில் நின்று செயல்படக்கூடியவளும் அவள் தான் அறிவார் அறிவுருவாம் அவள் என்பர் அறிவார் கருமம் அவள் இச்சை என்பர் நான் ஒரு செயல் செய்ய போகிறேன் அப்படின்னா என் மனதிற்குள் இருந்து ஒரு இச்சையை ஏற்படுத்தி அதாவது இதை செய்ய தூண்டும் விதமாக ஒரு சமையல் செய்ததாக இருக்கட்டும் ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும் நான் இந்த வேலையில் இவ்வளோ பெர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கக்கூடிய முன்கூட்டியே அந்த திட்டத்தை வரைவதற்கு என்னுடைய எண்ணத்தில் அந்த இச்சையை தூண்டிவிடக்கூடிய சக்தியாக அவளே இருக்கிறாள் அறிவார் கர்மம் அவள் இச்சை என்பார் அறிவார் பரணமும் அவளிடத்தானே இதை கடந்து பரத்துக்கு நாம் போகணும்னா நாம் மேலான அதாவது மோன மௌனத்தில் கரைந்து அவனோடு அவனாக கரைந்து போகணும்னா அதுவும் அவ அவளுடைய செயல்தான் அப்போ இந்த உலகத்தில் தரக்கூடியது அதுதான் அறிவை தரக்கூடியது அவள் தான் செயல்திறனை தரக்கூடியது அதுதான் அப்புறம் பறன் இருக்கும் இடத்தில் நம்மளை ஒன்றுவித்து அந்த அன்னையின் தவச்சாலையில் ஆன்மீக ஒளியுடன் ஒளிரும் நேரம் வந்துவிட்டது திருவாசக தீட்சி நான்கு நாட்கள் ஆன்மீக திருவிழா ஜூன் ஏழு முதல் பத்து வரை இடம் காசி தர்மம் கடையநல்லூர் தென்காசி திருவாசகத்தின் நாதம் யாகத்தின் நெருப்பு புனித நீரின் ஆழம் உங்கள் ஆன்மாவை எழுப்பும் அழைப்பு இது பக்தி உங்கள் பாதையில் பிரகாசிக்கட்டும்